கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் நாற்பதாயிரம் பயனாளிகளுக்கு வீடு கட்ட பணி ஆணைகள். கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் நாற்பதாயிரம் பயனாளிகளுக்கு வீடு கட்டுவதற்கான பணி ஆணை வழங்கப்பட்டுள்ளது என்றும் மீதமுள்ள பயனாளிகளுக்கு வரும் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிக்குள் ஆணைகள் வழங்கப்படும் என்றும் தமிழக அரசின் ஊரக வளர்ச்சித்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குடிசை இல்லா தமிழ்நாடு என்ற இலக்கை அடையும் வகையில் கலைஞர் கனவு இல்லம் என்ற முகல் முதல்வரின் தொலைநோக்கு திட்டத்தை சட்டப்பேரவையில் நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு கடந்த பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி வெளியிட்டார். அறிவிப்பை தொடர்ந்து இதற்கான அரசாணை மற்றும் வழிகாட்டுதல் விவரங்கள் வெளியாகின. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் ஒரு வீட்டுக்கு மூணு புள்ளி பத்து லட்சம் என்ற அளவில் ஒரு லட்சம் வீடுகள் கட்ட மூவாயிரத்து நூறு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இத்திட்டத்தின் கீழ் கட்டப்படும் வீடுகள் அனைத்தும் மூவாயிரத்தி அறுநூறு சதுர அடி அளவில் சமையலறையுடன் இருக்க வேண்டும். இதில் முன்னூறு சதுர அடி காங்கிரீட் ஆர்சிசி கூரையுடனும் எஞ்சிய அறுபது சதுர அடிக்கு தீப்பிடிக்காத பொருளில் அமைக்கப்பட்ட கூரையாக பயனாளிகளின் விருப்பத்திற்கு ஏற்ப அமைக்க வேண்டும் என்பது விதிமுறை. சொந்தமாக பட்டா வைத்திருப்பவர்கள் மட்டுமே இந்த திட்டத்தின் கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தில் வீடு கட்ட தகுதியானவர்கள். புறம்போக்கு இடத்தில் குடிசை போட்டு இருப்பவர்கள் இதில் வீடு கட்ட முடியாது. சொந்தமாக காங்கிரீட் வீடு இருப்பவர்கள் இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற முடியாது. பயனாளிகளுக்கான தொகை அவர்களுடைய வங்கி கணக்கிற்கு நேரடியாக வழங்கப்படும். கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின்படி ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒதுக்கீடு தொகை ரூபாய் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் ஆகும். அதில் மூன்று லட்சத்து பத்தாயிரத்தை நிதியாகவும் மீதமுள்ள நாற்பதாயிரத்திற்கு கட்டுமான பொருட்களாகவும் வழங்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் பயனாளிகள் தேர்வை ஜூன் மாதத்திற்குள் முடிக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. பயனாளிகள் பட்டியல் கிராம சபை கூட்டத்தில் வைத்து ஒப்புதலும் பெறப்பட்டது. இந்த ஆண்டு மட்டும் ஒரு லட்சம் புதிய வீடுகள் கட்டுவதற்கு தமிழக அரசு திட்டமிட்டுள்ளது. இந்நிலையில் கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் மூலம் நாற்பதாயிரம் பயனாளிகளுக்கு வீடு கட்டுவதற்கான பணியாணை வழங்கப்பட்டுள்ளதாக ஊரக வளர்ச்சித்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். மீதமுள்ள பயனாளிகளுக்கு வரும் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிக்குள் ஆணைகள் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது.